கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
அப்பா ரொம்ப நன்றி. உங்களோட ரொம்ப
பட்டுமா எல்லாரும் வரேன், எல்லாரும் போயிட்டு வரேன். இந்த பக்கம் வரும்போதெல்லாம் வரேன் நான்.
பெற்றோர் மானுக்கு அப்பா அப்படின்னு சொன்னோடனே நீங்க அப்படியே அந்த ஸ்மைல்.
காலப்போக்குல மத்த பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனா இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டி இருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.